கார்த்திகை தீபம் சீரியலோடைய இந்த வார ப்ரொமோ வெளியாகிருக்கு. கார்த்திகை சாமுண்டேஸ்வரி கிட்ட மாட்டி விட்டு வீட்டை விட்டு வரட்டுங்கிறதுக்காக சந்திராம் அவரோட புருஷனும் சேர்ந்து கார்த்தியோட அம்மா அபிராமியை கடத்துகிறாங்க. அபிராமிக்கு திடீர் நனவுக்கு வந்து அவங்க தப்பிச்சு போயிடுறாங்க. கடத்துனவங்க அவங்கள தேடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அவங்க தப்பிச்சு ஓடுற வழியில் ஏதோ லாரியில் விபத்தாயிடுது போல இருக்குது. அதனால் கார்த்தியோட அம்மா அபிராமி காலமாயிடுறாங்க. இதனால் இந்த வாரம் அது தொடர்பான நிகழ்வெல்லாம் காட்டப்படுது. அதே சமயத்தில் கார்த்தியோடைய மனைவியான ரேவதிக்கு கார்த்தி மேலே சந்தேகம் வருது. அதாவது கார்த்தியோட பாட்டி ஏதோ ஒரு ஃபோட்டோவை மறைச்சி வச்சாங்களே அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை தேடி போய் எடுத்து பார்க்குறாங்க. அதில் கார்த்தி அவங்க அம்மா எல்லோரும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது. அப்போ தான் உண்மை தெரிஞ்சுக்குது. அந்த விஷயத்தை வந்து பாட்டிக்கிட்டையும், அதாவது கார்த்தியோட பாட்டிக்கிட்டையும் கேட்குறாங்க. அப்போ கார்த்தியோட பாட்டி வேறு வழி இல்லாமல் உண்மையை சொல்லிடுறாங்க. இந்த விஷயம்லாம் இப்போ தான் ரேவதிக்கு தெரிய வருது. அதாவது ராஜா சேதுபதியோடைய குடும்பத்தை சேர்ந்தவர் தான் கார்த்தி அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. இதெல்லாம் தான் இந்த ப்ரமோவில் காட்டப்பட்டிருக்கு. இனிமேல் ரேவதி என்ன முடிவெடுக்க போகிறாங்க, அதே சமயத்தில் கார்த்தி என்ன மாதிரியான முடிவெடுக்க போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம்
இனிமே தான் தெரிய வரும்.
அதாவது கும்பாபிஷேகம் நடந்ததா இல்லையான்னு இன்னும் தெரியல. அதெல்லாம் தொடர்பான தகவலும் இன்னும் இனிமேல் தான் தெரிய வரும்.